இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தாய் திரு அவையானது திருக்குடும்ப பெருவிழாவை கொண்டாடுகின்றது. இந்த நாளில் குடும்பங்களில் வசிக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது திருக்குடும்ப திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் குறிப்பாக Irai Vaarthai Muzhakkattai ஆதரித்து வருகின்ற இந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களும் நன்றிகளும் உரித்தாக்குகின்றேன். கடந்த நான்கு வருடத்திற்கும் மேலாக எனது சேனலை பின்பற்றி வருகின்றவர்களுக்கும் புதிதாக என்னை பின்பற்றுகிறவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களும் நன்றிகளும். தொடர்ந்து இந்த Irai Vaarthai Muzhakkam குடும்ப பணி சிறப்பாக அமைய உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கின்றேன், ஜெபித்துக் கொண்டே இருக்கின்றேன். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம், குடும்பம் ஒரு கோவில் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருப்பதை நாம் கேள்விப்பட்டிருக்கலாம். குடும்பம் என்பது என்ன? அந்த குடும்பத்தில் யார் யார் இருப்பார்கள்? குடும்பம் என்பது கணவன், மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், ஒருவரோடு ஒருவர் உறவுடைய ஒரு குழு, அதுதான் குடும்பம். குறிப்பாக இரத்த சம்பந்தப்பட்டவர்கள் அடங்கிய குழு என்று கூறலாம். இரத்த சம்பந்தம் இல்லாமல் இருந்தாலும் ஒருவரோடு ஒருவர் நெருங்கி பழகுகின்ற போது அவர்களையும் நாம் இவர்கள் என்னுடைய குடும்ப உறுப்பினர்களைப் போல என்று கூறுவதை நாம் கேட்டிருக்கிறோம். இதே அர்த்தத்தில் தான் நாம் அன்பியமாக இருந்தாலும், பங்கில் வாழுகின்ற மக்களாக இருந்தாலும், ஒரு நாட்டைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அதனையும் குடும்பம் என்றுதான் அழைக்கின்றோம். அதாவது இரத்த உறவுக்குள் இருக்கின்ற பண்புகள் இங்கேயும் இருக்கின்றதால் அல்லது இருக்க வேண்டும் என்ற உணர்வில்தான் இப்படி அழைக்கின்றோம். சில இடங்களில் பல்வேறு மதத்தவர்கள், பல்வேறு மொழி பேசுகின்றவர்கள், பல்வேறு நாட்டினர்கள் ஒன்றாக வாழும்போது அதையும் ஒரு குடும்பம் போல அவர்கள் வாழ்வதை பார்த்து அதையும் குடும்பம் என்றுதான் அழைப்பதை நாம் பார்க்கலாம். சில கேதரிங் என்று சொல்லுகின்ற எல்லா மக்களும் ஒன்றிணைந்து வருகின்ற அந்த நிகழ்வில் அவர்கள் ஈடுபடுகின்ற அந்த செயல்பாட்டினை வைத்து இதுவும் ஒரு குடும்பம் போல என்று பேசுவதை நீங்கள் கேட்டிருக்கலாம், நான் கேட்டிருக்கிறேன்.
இதற்கு அடிப்படையாக இருப்பது ஒருவர் பிறருக்கு இடையே உள்ள நல்ல தூய்மையான அன்பு, ஒருவர் பிறரை புரிந்து கொள்ளுகின்ற மனநிலை, விட்டு கொடுத்து வாழும் ஒரு இயல்பான நிலை, புரிந்து கொண்டு வாழ்தல், ஒருவர் அடுத்தவரை நிறை குறைகளோடு ஏற்றுக்கொண்டு வாழ்தல், ஒருவர் அடுத்தவர் தவறை மன்னித்து ஏற்று வாழ்தல், ஒருவர் அடுத்தவரை முழுமையாக நம்புதல், ஒருவர் ஒருவருடைய தவறை பிறர் சுட்டிக்காட்டி அவரை திருத்த முயற்சி செய்தல், இவைகள்தான் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்க வேண்டிய முக்கியமான பண்புகள். இவைகள் சிறந்திருந்தால் அந்த குடும்பம் நீடித்து நிலைக்கும், இல்லையேல் அந்த குடும்பம் உடைந்து சின்னா பின்னமாகிவிடும் என்பதுதான் உண்மை. குடும்பம் என்றால் நான் சொன்னது போல கணவன், மனைவி, பெற்றோர்கள், பிள்ளைகள், உடன் பிறந்தவர்கள், அவர்களின் பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், கொள்ளு பேரப்பிள்ளைகள் என்று பல தலைமுறைகளை உள்ளடக்கி இருக்கும் ஒரு நிலை. இதுதான் கடந்த கால நிலை. ஏன் இன்னும் ஒரு சில குடும்பங்கள் கூட்டு குடும்பமாக இருப்பதை நாம் பார்க்கலாம். ஆனால் இன்று பெரும்பாலானோர் விரும்புவது தனிக்குடித்தனம்தான். காரணம், பெரியவர்கள் எங்களை சுயமாக வாழவிட மாட்டார்கள், எங்களுக்கு சுதந்திரம் கொடுக்க மாட்டார்கள், நாங்கள் சுதந்திரமாக இருக்க முடியாது, எனவே நாங்கள் தனித்தே வாழ விரும்புகின்றோம் என்று சொல்லி திருமணம் பேசி முடித்தவுடனே தனி வீடு பார்த்து விடுவதை நாம் பார்க்கலாம். எது சிறந்தது? தனி குடித்தனமா, கூட்டு குடித்தனமா என்று ஒரு பெரிய பட்டிமன்றமே வைக்கலாம். ஆனால் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைய விரும்புவது எது என்பது வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கை வாழுகின்ற உங்களுக்கு நன்றாகவே தெரியும் என்பதை உங்கள் பார்வைக்கு நான் விட்டுவிடுகிறேன். பெரும்பாலும் கூட்டு குடும்பத்தில் பல நன்மைகளும் பாதுகாப்பும் பிள்ளைகளை வளர்ப்பதில் பெரியவர்களின் பங்களிப்பும் அதிகமாக இருப்பதால் என்னை பொறுத்தவரை கூட்டு குடித்தனமே சிறந்தது என்பேன். ஆனால் அதிலும் சில குறைபாடுகள் இருக்கின்றன, அதையும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதாவது தனித்து முடிவெடுக்க முடியாது, மனம் போன வழியில் வாழ்க்கையை வாழ முடியாது என்பதும் அதில் வருகின்ற சில நிதர்சனமான உண்மை. ஆனால் தனிக்குடித்தனத்தில் இந்த இரண்டு முக்கியமான பண்புகள் இருந்தாலும் பல சமயங்களில் அது தோல்வியில் முடிந்து விடுவதால் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் தோன்றி அங்கே பிளவுகள் அல்லது பிரிவினை அதிகமாக ஏற்படுகின்றது என்பதையும் நாம் மறுக்க முடியாது. அன்பிற்குரியவர்களே, கூட்டு குடும்பம் வேண்டாம் என்று சொல்லி தனி குடும்பமே சிறந்தது என்று சொல்லுகின்றவர்கள் இருவரும் வேலைக்கு போகும்போது பிள்ளைகளை பார்த்து கொள்ள சம்பளத்திற்கு ஆள் வைக்கின்றார்கள். அவ்வாறு வருகின்ற அனைவரும் உண்மையாக இருப்பார்களா, பிள்ளைகளை சரியாக பார்த்து கொள்வார்களா என்பது சந்தேகமே. நம்முடைய பெற்றோர்கள் பார்த்து கொள்வதைப் போல மற்றவர்கள் பார்த்து கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. பல உதாரணங்களை பார்க்கலாம். இவ்வாறு தனி குடித்தன வாழுகின்ற கணவன் மனைவி தங்களுடைய பிள்ளைகளை ஒரு ஆயாமின் ஆயாமா மூலமாக பார்த்து கொள்ள வைக்கின்ற பொழுது அவர்கள் இந்த பிள்ளைகளை அடிப்பது, சித்திரவதை செய்வது, சரியாக பராமரித்துக் கொள்ளாதது, இவைகளையெல்லாம் சில துன்பங்கள் நடந்த பிறகு சிசிடிவி பார்த்து தெரிந்து கொள்ளுகின்றார்கள் அல்லவா? அதுதான் உண்மையும் கூட. இன்று பெரும்பாலான பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளோடு நேரம் செலவிட முடியாமல் இருக்கின்றார்கள். வேலை வேலை என்று ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். மேலும் பல குடும்பங்களில் இன்று ஒரு பிள்ளைதான். வசதி வாய்ப்பு இருந்தாலும் ஒன்று போதும் என்று நிறுத்திக் கொள்வதால் பிள்ளைகளின் மனநிலை மாறி போய்விடுகின்றது. அதனால் அது குடும்பத்தில் பல பிரச்சனைகளை கொண்டு வருவதையும் இன்றைய காலத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதெல்லாம் இன்று வாழுகின்ற பெற்றோர்களுக்கு ஒரு பொருட்டாக தெரிவதில்லை. பல பேரை பார்த்து கேட்கின்ற பொழுது, ஏன் ஒரு பிள்ளையோடு நிறுத்திவிட்டல் என்றால், ஒன்று போதும் ஃபாதர், இது ஒன்றை வச்சு மேய்க்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு, இன்னொன்னா நினைச்சு பார்க்கவே முடியல என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஒருவருக்கொருவர் உதவ வேண்டும் என்ற எண்ணம் வருவது கூட்டு குடும்பத்தில் தான். ஒரு குழந்தைக்கு மேல் இருக்கின்ற பொழுதுதான் தன்னிடம் இருப்பவற்றை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அந்த குழந்தையின் உள்ளத்தில் வரும். ஒரு குழந்தை என்று வருகின்ற பொழுது எல்லாம் எனக்குத்தான் என்ற ஒரு சுயநலமும் குறுகிய மனப்பான்மையும் அந்த பிள்ளையின் உள்ளத்தில் ஆழமாக பதிந்து விடுகின்றது. யாராவது தவறு செய்தாலும் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வருவது குடும்பத்திலேயேதான். அண்ணன் தானே, தம்பி தானே, தங்கச்சி தானே, தப்பு செஞ்சிருச்சு மன்னிச்சிருவோம் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த மன்னிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுவது அந்த குடும்பத்தில் தான். யாராவது உடல் சுகம் இல்லாமல் இருந்தால் அவர்களை பராமரிக்க வேண்டும் என்ற எண்ணம் வருவதும் குடும்பத்திலேதான். ஒருவர் தன்னை பற்றி தாழ்வாக நினைத்து கொண்டிருந்தால் அப்படியெல்லாம் இல்லை, உனக்குள்ளும் திறமைகள் உண்டு, துணிந்து செயல்படு என்ற உந்து சக்தியை முதலில் கொடுப்பது குடும்பத்திலேதான். அண்ணனுக்கு இந்த திறமை இருக்கு, உனக்கு இந்த திறமை இருக்கு, ஆக ஆளுக்கு ஒரு திறமை இருக்கிறது, இதை வைத்துக்கொண்டு நீங்கள் இருவரும் மேலே வர வேண்டும் என்று ஒருவர் பிறரை உற்சாகப்படுத்துவது குடும்பத்திலேதான். ஆக இப்படியாக குடும்பத்தில் ஒரு பிள்ளை நேரிய வழியில் நடக்க கற்றுக் கொடுப்பதும் குடும்பமே. எனவேதான் முன்னோர்கள் கூறினார்கள், நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று. உண்மைதானே அன்பிற்குரியவர்களே?
இவ்வளவு விலாவாரியாக குடும்பத்தை பற்றி ஏன் என்று பேச வேண்டும்? காரணம், நான் சொன்னது போல இன்று தாய் திருச்சபையானது திருக்குடும்ப விழாவினை கொண்டாடுகின்றது. இன்றைய மூன்று வாசகங்களும் ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், என்னென்ன பண்புகள் அந்த குடும்பத்தில் இருக்க வேண்டும் என்ற படிப்பினையை கற்றுக் கொடுக்கின்றது. இன்றைய முதல் வாசகமானது எல்கானா அன்னா தம்பதியினர் குழந்தை பாக்கியம் இல்லாததால் ஒரு குடும்பம் என்ற தகுதியை பெற முடியாமல் தவிக்கின்றார்கள். சூழ வாழ்ந்தவர்கள் அவர்களை மலடி மலடி என்று அவமானப்படுத்தி வாழ்வதால் என் குடும்பத்தில் உள்ளவர்கள் கூட இவளுக்கு குழந்தை இல்லை மலடி என்று கூறுகின்ற பொழுது அதை கேட்க முடியாமல் உள்ளம் அழுது புலம்புகின்றான். சமுதாயம் கேலி பேசுவதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவேதான் தேவாலயம் வந்தவள் உருக்கமாய் மன்றாடுகின்றாள். மன்றாடியதன் விளைவு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றது. மகிழ்ச்சி அடைகின்றாள் அண்ணா. அந்த குழந்தை பாக்கியம் வேண்டி ஆண்டவரை மன்றாடி பெற்றதன் வழியாக அவ்வாறு குழந்தையை பெற்று தன் இழிநிலையை போக்கியதால் அந்த குழந்தையை இறைப்பணிக்கே அர்ப்பணிக்க வேண்டும் என்று விரும்புகின்றாள் அந்த தாய். அன்பிற்குரியவர்களே, அண்ணா. அந்த குழந்தையும் கீழ்ப்படுகின்றது. அந்த கணவன் சொல்லுகிறான், உன் மனதிற்கு என்ன தோன்றுகிறதோ, எது சரியென தோன்றுகின்றதோ அதை செய் என்று கூறுகின்றான் கணவன். தன் மனைவியின் எண்ணத்தை புரிந்து கொள்ளுகின்ற கணவன், தன் தாயின் உணர்வை புரிந்து கொள்ளுகின்ற குழந்தை, சிறு குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தை தாயின் விருப்பத்தை ஏற்றுக்கொண்டு ஆலயத்தில் பணி செய்ய அந்த சிறு வயதிலேயே கீழ்ப்படுகின்றதே. இன்று பல குடும்பங்களில் ஒரு பிள்ளைதான், நான் சொன்னது போல அந்த பிள்ளைகளை இறைப்பணி செய்ய பக்குவப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் குறைவாகவே இருப்பதை நாம் பார்க்கலாம். சிறுவயதிலிருந்தே ஆன்மீக காரியங்களை கற்றுக் கொடுக்காமல் உலக காரியத்திலேயே கொண்டு வருவதால் பிள்ளைகளின் மனநிலையும் மாறிவிடுவதால் இறைப்பணி என்பதில் ஆர்வமற்ற ஒன்றாக மாறிவிடுகின்றது. மேலும் அவர்களை தெய்வ பயத்திலும் கொண்டு வருவது கிடையாது. ஆனால் அண்ணா அந்த சிறு பிள்ளையை சிறு வயது முதல் தெய்வ பயத்திலே வழிநடத்தி வந்ததால் அர்ப்பணிப்பு என்பது அந்த சிறுவனின் வாழ்க்கையில் எளிதாக இருக்கின்றது. இன்று மறைப்பணி செய்ய குருக்கள் துறவிகள் பற்றாக்குறை ஏற்பட காரணம் என்ன? நமது பிள்ளைகளை தெய்வ பயத்தில் வளர்த்து வராததே காரணம் என்று அடித்துக் கூறலாம். இன்று யாரும் வரவில்லை என்பதற்காக அல்ல, மாறாக நாம் குடும்பத்தில் பிள்ளைகளை என்ன சொல்லி வளர்க்கிறோம் என்பதில் தான் அது அடங்கியிருக்கின்றது.
உலக காரியம் மட்டுமே போதுமானது என்ற மனநிலையை கொண்டு வருகின்ற பொழுது அந்த பிள்ளைகளுடைய ஆன்மீகம் குறைந்து விடுகின்றது. பிள்ளைகள் ஆலயத்திற்கு வருவது கிடையாது, வழிபாடுகளில் கலந்து கொள்வது கிடையாது, கீழ்ப்படிதல் கிடையாது, நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்வது கிடையாது. இதுபோன்று பல கிடையாதுகளைத்தான் நாம் பிள்ளைகளின் வாழ்க்கையில் பார்க்கிறோமே தவிர பிள்ளைகளை தெய்வ பயத்தோடு இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ நாம் கொண்டு வருவது கிடையாது. அது அண்ணா எல்கானா குடும்பத்தில் மாற்றாக இருந்தது. தெய்வ பயத்தோடு கூடிய குடும்பமாக குழந்தையாக வளர்ந்ததைத்தான் முதல் வாசகம் கூறுகிறது. இந்த இரண்டாம் வாசகம், நாம் கடவுளின் பிள்ளைகள், நாம் தவறுகள் செய்யாதவர்களாக கடவுள் முன் வாழ வேண்டும். அப்படியானால் நாம் கடவுள் கொடுத்த அந்த கட்டளையை நமது குடும்பத்தில் முதலில் கடைபிடித்து வாழ வேண்டும் என்கின்றார் யோவான். என்ன கட்டளை? ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவதே அந்த கட்டளை என்று தெளிவுபடுத்துகின்றார். கணவன், மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், உடன் பிறந்தார் என்று குடும்பத்திற்குள்ளாக அந்த அன்பை வெளிப்படுத்துகின்ற பொழுது அந்த அன்பு குடும்பத்தை கடந்து பிறரிடமும் அது வெளிப்படும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. நமது குடும்பத்தில், குழும வாழ்வில், அன்பியத்தில், பங்கில், சமுதாயத்தில் உள்ள பிறருடன் அன்பு செலுத்தி வாழுகின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். நற்செய்தியானது சந்தோஷமான குடும்பத்தில் சந்தோஷம் போனது, மீண்டும் சந்தோஷம் வந்தது. இரண்டுக்கும் இடைப்பட்ட காலம் வேதனையானது. எருசலேம் கோவிலுக்கு பாஸ்கா விழாவை கொண்டாட போனவர்கள் திரும்பி வரும்போது பிள்ளையோடு வரவில்லை, காணவில்லை. பதற்றம், தேடல், கண்டுபிடிப்பு என்று போகின்றது. சூப்பர் சிங்கர் ஜூனியர் போட்டித் தேர்வுக்கான விளம்பரத்தில் காணாமல் போன சிறுவன் அங்கே இருந்த மைக்கில் பாட்டாக பாட தன் தாய் தந்தையை பற்றி அவன் பாடிய பாட்டை கேட்ட அவர்கள் தேடி வருவார்கள். ஆனால் அந்த காலத்தில் அந்த வசதி இல்லை. மகன் தன் வேலையை பார்க்கிறார், தாயும் தகப்பனும் பரிதவிக்கிறார்கள். மூன்று நாள் தேடலுக்கு பின் அந்த குழந்தை கண்டுபிடிக்கப்படுகிறது ஆலயத்திலே. முதல் வாசகத்தில் சாமுவேலை ஆலய பணிக்கு விட்டபோது அவருக்கு வயது பனிரெண்டு. இயேசு தன் தந்தையின் பணி வாழ்வை தொடங்கிய போது அவருக்கு வயது பனிரெண்டு. வயது பனிரெண்டு என்பது யூத சட்டப்பூர்வமான வயது. எனவேதான் இயேசு தன் பணியை சரியாக பனிரெண்டு வயதில் தொடங்கினார் என்கிறது இன்றைய வாசகங்கள். ஆனால் இதனை மரியா யோசேப்பிடம் சொல்லாமல் தங்கிவிட்டதால் அந்த வேதனை அந்த பெற்றோருக்கு இருந்தது. தேடி வந்து இருவரும் பார்த்ததும் மகிழ்ச்சி. ஆனாலும் அந்த தாயும் தகப்பனும் பட்ட அந்த துன்பத்திற்கு விடை வேண்டுமே. எனவேதான் துணிவோடு மரியா கேட்கின்றாள் தன் குழந்தையை பார்த்து, மகனே, ஏன் இப்படி செய்தாய்? நானும் உன் தந்தையும் உன்னை மிகுந்த கவலையோடு ஏக்கத்தோடு தேடினோமே என்று கேட்டார். குழந்தை கடவுளின் குழந்தையாக இருந்து தனக்கு ஒரு வரமாக கொடுக்கப்பட்டாலும் அந்த குழந்தையை வளர்க்க வேண்டிய பொறுப்பு அந்த தாய்க்கு கொடுக்கப்பட்டிருப்பதை அவள் உணர்கின்றாள். தந்தைக்கும் வளர்ப்பு தந்தைக்கும் அந்த பொறுப்பு இருந்தாலும் மரியாள் கண்டிக்கின்ற பொழுது அந்த தகப்பன் ஏற்றுக்கொள்வதை நாம் பார்க்கின்றோம். உளவியால் உளவியலாளர் ஒருவர் இவ்வாறு கூறுகின்றார்: உங்கள் பிள்ளைகளை கண்டித்து வளருங்கள், கண்டித்து வளர்க்காத பிள்ளையின் வாழ்வு தடமாறி போய்விடும் என்கிறார். இன்று நான் சொன்னது போல ஒரு பிள்ளை கலாச்சாரம். அதனால் திட்டினால் அவன் கஷ்டப்படுவான், சாப்பிட மாட்டான், கோபித்துக் கொள்வான் என்று கண்டிக்க மறுத்து விடுவதால் எல்லா தவறான பழக்க வழக்கங்களையும் அந்த குழந்தை கற்றுக்கொள்கின்றான் கற்றுக்கொள்கின்றான். இரண்டாவது, கேட்பதெல்லாம் கிடைக்கும் என்ற மனநிலை கொடுக்கப்பட்டு விடுவதால் எப்படியும் வாங்கிவிடலாம் என்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறார்கள். மூன்றாவது, கிடைக்கவில்லை என்றால் அவன் சாப்பிட மாட்டேன், பேச மாட்டேன் என்று அவன் மிரட்ட ஆரம்பித்து விடுகின்றான். அவ்வாறு அவன் மிரட்டுவதால், நான் செத்து போய்விடுவேன் என்று மிரட்டுவதால் அந்த குழந்தையின் பெற்றோர் பயந்து போய்விடுகின்றார்கள். அந்த பயத்தின் விளைவு அந்த பிள்ளையை கண்டிக்கப்படாமல் தேவையான அனைத்தையும் கொடுத்து கண்டிக்கப்படாத, கட்டுப்பாட்டுக்குள் வராத பிள்ளையாக அந்த பிள்ளையை வளர்த்து விடுகின்றார்கள். அந்த பிள்ளைகளும் வளர்ந்து விடுகின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, பள்ளிக்கூடத்தில் சரியான தவறுக்கு ஆசிரியர் கண்டித்தாலும் இன்று அது பிரச்சனைக்குரியதாக மாறிவிடுகின்றது. அரசாங்கமும் பிள்ளைகளின் மனநிலை பாதிக்கும், எனவே அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, கண்டிக்கக்கூடாது என்று சட்டம் போட்டிருப்பதால் அவர்களால் அதற்கு மேல் எந்த முடிவும் எடுக்க முடியாமல் பள்ளிக்கு வந்தோமா, பாடம் எடுத்தோமா, கற்றால் கற்றுக்கொள் கற்றுக்கொள், இல்லையென்றால் அது உன் தலையெழுத்து என்று ஒதுங்கி போகக்கூடிய கட்டாயத்திலே இன்று ஆசிரியர்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு எக்ஸ்ட்ரா பாடங்கள் எடுக்க வேண்டும், எக்ஸ்ட்ரா நேரங்கள் எடுக்க வேண்டும் என்றெல்லாம் சட்டங்கள் போட்டு அவர்களை படிக்க வைத்தாலும் அந்த பிள்ளைகளுடைய மனநிலை மாறாமல் இதுபோன்று மனநிலை இருக்கின்ற பொழுது அவர்கள் எதுவும் செய்ய முடியாத நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டு விடுகின்றார்கள். இதுவே அவர்களுக்கு உற்சாகம் கொடுப்பது போல அரசாங்க சட்டத்தை நான் விமர்சிக்க விரும்பவில்லை. அந்த உளவியலாளரின் கூற்றிலிருந்து பார்க்கும்போது இவ்வாறு பிள்ளைகளை கண்டிக்காமல் வளர்க்கும்போது தங்கள் வாழ்க்கையில் இதுபோன்று ஒரு நிலை வரும்போது அதனை சரியாக கையாளாக தெரியாமல் மேலும் மனநிலைக்கு பாதிக்கப்பட்டவர்களாக அவர்கள் மாறிவிடுகின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, இறைவனின் மகனே தன் மகனாக இருந்தாலும் தவறு செய்தபோது மகனே ஏன் இப்படி செய்தாய் என்று கண்டித்துத்தான் வளர்த்து வந்தார். இறைமகன் இயேசுவும் தான் செய்தது தவறு என்று உணர்ந்தவுடன் கீழ்ப்படிந்து பணிந்து வந்தார் என்று பார்க்கின்றோம். இந்த பண்புகளைத்தான் நம்முடைய குடும்பங்களில் இருக்கிறதா என்று சிந்திக்க வேண்டும்.
ஆன்மீகத்திலும் குழந்தைகளை வளர்க்க வேண்டும், இறைப்பணிக்கு தயாரிக்க வேண்டும், ஒருவர் பிறரை அன்பு செய்ய கற்றுக் கொடுக்க வேண்டும், தவறுகள் செய்கின்ற பொழுது கண்டித்து வளர்க்க வேண்டும், பெரியவர்களுக்கு கீழ்ப்படிந்து வாழ கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த பண்புகளை கொண்ட குடும்பமாக நம்முடைய குடும்பம் இருக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றார். இத்தகைய பண்புகளை கொண்டு நம்முடைய குடும்பம் இருக்கும்போது நம்முடைய குடும்பமும் திருக்குடும்பமே அன்பிற்குரியவர்களே. எனவே இப்பேற்பட்ட பண்புகளோடு நம் குடும்பத்தை வளர்க்க தேவையான அருள் வரத்தை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாளில் நம்முடைய குடும்பங்கள் அனைவருக்காகவும் என்னுடைய திருப்பலியில் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். பெற்றோர், பிள்ளைகள், உடன் பிறந்தார் என்று அனைவரும் இரத்த சம்பந்தங்கள் மட்டுமல்லாமல் எல்லா நிலைகளில் ஒரு குடும்பத்தைப் போல வாழுகின்ற பொழுது இந்த குடும்ப குடும்ப பண்புகள் அங்கே நிலவ ஒரு வளமான வாழ்வு கிடைக்க இறைவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். May God bless you.